வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, எவ்வளவோ திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறாய். உன்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். எல்லாமே வெற்றி பெறும் வழியில்தான் சென்று கொண்டிருந்தது. இதோ நடந்துவிடும், இதோ கிடைத்துவிடும் என்று தன் நம்பிக்கையோடு நீ நகரும் பொழுது கடைசியில் ஏதோ ஒன்று நடந்து ஏதோ ஒரு தடைகள் ஏற்பட்டு உன் முயற்சிகள் வீணானதை போன்று உணர்கிறாய். மீண்டும் ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நிற்பது போன்றும் துவண்டு போகிறாய். மீண்டும் முயற்சிக்க வேண்டுமா? அதுவும் இதே போன்று ஆகிவிடுமா? அல்லது வெற்றி கிடைக்குமா என்று குழப்பங்களோடும் சில தயக்கங்களோடுமே நிற்கின்றாய். இதுதானே செல்லமே இப்பொழுது உன் மனதில் ஓடுகின்ற என்ன ஓட்டங்கள்? இது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தமின்றி சஞ்சலங்களினால் கவலைகளினாலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது. சரிதானே? எல்லாவற்றுக்கும் தீர்வு கொடு முருகா என்று என் காலடியில் வந்து விழுந்து கிடக்கிறாய். நீ என்னை வந்து வணங்கிக் கொண்டிருப்பதாக உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் செல்லமே, உண்மை என்னவெனில் நீ என்னை தேர்ந்தெடுத்து வணங்கவில்லை. நானே என் பிள்ளையாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். நானே உன்னை என்னை வணங்க செய்தேன். இதோ ஒவ்வொரு நாளும் உனக்கான வரங்களை அள்ளி தரவே வந்து கொண்டிருக்கிறேன். இன்று இந்த நாளில் ஒன்றை கூறுகிறேன், மனதில் கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் முயற்சி என்றும் வீணாய் போகாது. உன் நம்பிக்கைகள் என்றும் கைவிடப்படாது. உன்னை நானும் கைவிட மாட்டேன். இங்கு எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். உன் காரியங்கள் தடைப்பட்டு வந்ததினால் சில காரண காரியங்கள் உண்டு. நீ செய்யும் காரியங்களின் பலனை நீ அடைகின்றாய். உன் நல்ல மனதிற்கு நல்லதே நடக்கும். இந்த முருகனை நம்பி வந்த உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நன்மைகளை நிகழ்த்தி உன்னை சந்தோஷத்தில் மூழ்கடிக்க செய்வேன். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.